Chennai Silks ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. B Tech C S C, A I and M L, A I and D S, Cyber Security, I T and E C E. Sri Vijaya Stores, பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள். நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.
Talks and communications are there. அந்த இடத்துல மிதுனம் வந்து பொதுவாகவே பயங்கரமாக ஷைன் பண்ணுவாங்க. சர்டிஃபிகேட்லாம் வந்து டூப்பு பண்ணி மர்ச் பண்ணி அதெல்லாம் பண்ணியிருப்பார். அதை வந்து கொடுத்து கிளியர் பண்ணி விடணும். அந்த மாதிரி பல பேர் இப்போ மாட்டுவாங்க. சனி வக்கரம் அடையுது அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் முட்டி மாற்று அறுவை சிகிச்சை அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். வீட்டில் பெரியவங்களுக்கு காளை மாடு, பசு மாடு, வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான சுக சந்தோஷங்களை பிரச்சனைக்குரிய விஷயமாக மாற்றக்கூடிய நிலைமைகள்ல இந்த சனி இருக்கு. மிதுனத்தில் பிறந்திருக்காங்கன்னா அடுத்த மூணு மாசத்துக்கு நாலு மாசத்துக்கு தயவு செய்து உங்க அம்மாவோட ஹெல்த் பார்த்துங்க. அண்டர்லைன் பண்ணி சொல்லணும்னா வீடுக்கு போனால் நிம்மதி இருக்காது. செவ்வாய் உட்காரும்போது வீட்டுக்கு போனாவே மண்டை இடி, டென்ஷன், ப்ரெஷர். மிதுன ராசி நண்பர்கள் தயவு கூர்ந்து நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, அங்கே பக்கத்தில் வந்து பூவராக சுவாமி கோவில்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். சமீபத்துல நம்முடைய தமிழகத்துல நடக்கிற விஷயங்கள் எல்லாமே நம்மளை அச்சப்படுத்துறதா இருக்கு. இன்னொன்னு, அன்றாட வாழ்க்கையில நம்ம ஒரு விஷயத்த வந்து ரொம்ப எளிதில கூட பண்ண முடியல. இந்த விஷயம் பண்ணா இப்படி ஆயிடுமோ, நம்ம பிள்ளைங்க வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வருது பத்திரமா போயிட்டு வந்துருமா, ஒரு இடத்துக்கு நம்ம போகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த இடத்துக்கு நம்ம பாதுகாப்பா போய் சேர்ந்துருவோமா அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்கள் நமக்கு ஒரு முன்னெச்சரிக்கையாக சனி பெயர்ச்சி பலன்கள் அப்பவே கிடைச்சிருந்துச்சு. இப்ப சனி பெயர்ச்சியிலிருந்து சனி வக்கிர பெயர்ச்சி நடக்க போகுது. இது எப்படி இருக்க போகிறது, நம்ம எந்தெந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல விஷயங்களை நம்மோடு பேசுவதற்காக பிரபல ஜோதிடர் ஆச்சாரியா டாக்டர் ஹரிஷ்ராமன் சார் நம்ம கூட இணைந்திருக்கிறார்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா, நமஸ்காரம். ibc bakthi நேயர்களுக்கு வணக்கம். தீர்க்க ஆயுஷ்மான் பவா. எல்லாருமே நல்ல மனசாந்தியோடு இருக்கணும்னு சொல்லி நம்ம ப்ரே பண்ணிக்கலாம்.
நிச்சயமா சார். சார், நீங்க சொல்லி இருந்த விஷயங்கள் ஒவ்வொன்றா வந்து தமிழகத்துல அடுத்தடுத்து நடந்துகிட்டே இருக்கு. பள்ளி பேருந்துகள் விபத்துக்குள்ளாகிறதா இருந்தாலும் சரி, விமான விபத்தா இருந்தாலும் சரி, இப்ப சமீபத்துல நம்ம நேர்காணல்ல நீங்க வந்து சிவகங்கை மாவட்டத்துக்கு ஒரு பாதிப்பு வரும் அப்படிங்கிற விஷயத்த அடிக்கோடிட்டு சொன்னீங்க. அதே மாதிரியான பல விஷயங்கள் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கிறது வந்து ஒரு பயம் இருக்கு. இருந்தாலும் பயப்படுறதுனால எந்த விஷயமுமே வந்து சரி ஆயிட போறது கிடையாது.
சரி, அதாவது அதுக்கு you are right, exactly right. அதாவது சனி எப்போ மாறிச்சோ அந்த டேட்லேயே கன்ஃபார்ம் இந்த அந்த இடங்கள் பாதிக்கப்படுகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா last one and half month back சுக்கிரன் வந்து ரிஷபத்துக்கு வராரு. நம்ம சந்தோஷப்படுறதா இல்லை துக்கப்படுறதாங்கிறது என்னுடைய மந்த்லி பலன், என்னுடைய டெய்லி ப்ரிடிக்ஷனும் இது என்னோட ஓன் சேனலில் நான் பண்ணும் பொழுது சொல்லியிருந்தேன்.
அடுத்த ஒன்றரை மாசத்துக்கு வெறும் பெண்கள் சம்மந்தப்பட்ட குற்றவியல், அதாவது பாலியல் சம்மந்தப்பட்டது, இந்த மாதிரி கடுமையான அவதிப்படுறது, இல்லை சிக்கிட்டு தவிக்கக்கூடிய விஷயங்கள் தான் நம்ம நிறைய இடத்துல கேள்விப்படுவோம் அப்படின்னு. செகண்ட் டே, அதாவது சுக்கிரன் மாறி அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல நடந்த ஒரு மாபெரும் சம்பவம். நம்ம எல்லாருக்குமே ஒரு கை கால்லாம் உதற மாதிரி எல்லா வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்கிற ஒரு ஒரு வீட்லேயுமே ரொம்ப ஒரு அச்சப்படக்கூடிய துயரப்படக்கூடிய சம்பவம். நான் சொல்றது ஒன்று தான், நம்ம பொருத்தத்தை பற்றி நம்ம பேசும்பொழுதே ரொம்ப கிளியராக சொன்னோம். அதாவது காசு பணத்தை ஒட்டி எப்பொழுதும் சந்தோஷம் வராது. That is a reality. சந்தோஷம் என்பது வேறு. அதாவது ஒரு பையனை பார்த்தோன்னா அந்த பொண்ணுக்கு மனசார பிடிக்கணும். நீங்கள் போடுற முந்நூறு பவுனால் அவங்க போடுற காரோ கிடையாது. That's a reality. சந்தோஷத்தை ஒட்டி ஒரு ஜாதகத்தை நீங்கள் வந்து பரிவர்த்தனை பார்த்தா மட்டும்தான் அந்த ஒரு விஷயம் வந்து நல்ல காசு பணம் வேணான்னு சொல்ல, நான் சொல்கிற ரேஞ்ச் என்னன்னா சிக்ஸ்டி பர்சன்ட் சந்தோஷம், ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து பொருள் எக்கனாமிக் கமர்ஷியல் விஷயங்கள். அப்படி இருக்கிறச்சே தான் பொதுவாகவே ஒரு ஜாதகம் பொருத்தம்ங்கிறது நிலைச்சு நிற்கும். இல்லைன்னா கஷ்டம் அப்படிங்கிறது எல்லா இடத்துலையுமே நம்ம பாடுறோம். அதுக்கப்புறம் நிறைய சம்பவங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் பார்க்கும்பொழுது ரொம்ப முக்கியமாக இப்போ வரக்கூடிய சனி வந்து வக்கரமாக மாறுறார். எங்கன்னா அதே மீனத்தில் தான் மாறுறார், வேற போல. ஃபோர்டீன்த் ஆஃப் ஜூலை, அதாவது ஜூலை பதினான்காம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் வரைக்கும் almost one thirty five days இந்த சனி வந்து வக்கரகதியில மாறுறாரு. இப்போ சனி வக்கரமானா என்ன நடக்கும்? சனி நார்மலாகவே வந்து கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய, நிறைய பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய ஒரு கெட்ட பார்வைன்னே சொல்லலாம். இருள் நம்மளை பார்த்தா எப்படி இருக்கும் பேசிக்கலாம், அப்படிதான் சொல்ல முடியும். நமக்கு வெளிச்சமே இருக்காது. என்ன பண்ணாலும் சரி, எவ்வளோ லைட்டு போட்டாலும் நம்ம வந்து கருப்புலேயே இருக்கிற மாதிரி ஒரு நிலைமை. அந்த சனி வக்கரத்துல போறாரு அப்படின்னா இனியும் பிரச்சனைகள் வந்து ஓங்கக்கூடிய, பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய நிலைமைகள்ல மாறுது. அதுலயும் ரொம்ப முக்கியமா அடிக்கோட்டிட்டு பார்க்கணும்னா நெக்ஸ்ட் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் என்ன நடக்குது அப்படின்னு தான் நம்ம பார்க்க முடியும். இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய் கேத்துல இருந்து சிம்மத்துல இருந்து செவ்வாய் என்ன பண்றாருன்னா கன்னிக்கு வந்துடுறாரு. சனி வக்கரமா டைரக்டா வந்து செவ்வாயை பார்க்கும், செவ்வாயும் வந்து சனியை பார்க்கும். இந்த காம்பினேஷன் வந்து ஒரு பயங்கரமான விஸ்போட்டன யோகம் அப்படின்னு அர்த்தம். Which means என்னன்னா, இதுக்குன்னு சில பெயர்கள்லாம் இருக்கு. சனி செவ்வாய் காம்பினேஷன் வேலை செய்யும்பொழுது ஸ்பெசிஃபிக்காக சொன்னா மணிகண்டனுங்கிற பெயர், அதே மாதிரி சண்முகம் அப்படிங்கிற பெயர், வேல்முருகன் அப்படிங்கிற பெயர், முருகனை தொடர்பு கொண்டிருக்கக்கூடிய பெயர்கள், செல்வகுமார், இந்த மாதிரி நிறைய பெயர்கள் வந்து அதில் வரும். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா சுப்பிரமணியன், இப்படிலாம் பெயர்கள் வரும். அந்த பெயர்கள் இருக்கக்கூடிய நிறைய பேர், அதுவும் வந்து மெயினாக கலை இலக்கியம் ஆர்டிஸ்டாக இருக்கிறவங்க, அதே மாதிரி யாரெல்லாம் காலேஜ் நடத்தக்கூடிய நபர்கள், முக்கியமான அரசியல் புள்ளிகள், இவங்க எல்லாருமே ஒரு பெரிய பிரச்சனைலாம் மாட்ட போறாங்கன்னு அர்த்தம். அதாவது சனி வக்ரகதியில் இருக்கும் பொழுது அவங்கள் அவங்க செய்யக்கூடிய பல விஷயங்கள் இது வரைக்கும் திரைக்கு பின்னால் இருக்கலாம், இப்போ நேரடியாக வெளிச்சத்துக்கு வரும். அப்போ இவ்வளோ அளவுக்கு ஒரு மோசமானவரா, இவ்வளோ அளவுக்கு ஒரு பிரச்சனைக்குரியவரா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை ஏற்படும். இப்போ கன்னியை நீங்கள் கனெக்ட் பண்ணீங்கன்னா அங்கே செவ்வாயின்னா நில புலன்கள் சார்ந்த விஷயங்கள், அதே மாதிரி மருத்துவ கல்லூரி, பேசிக்கலாக கல்லூரிகள், எனி கைண்ட் ஆஃப் காலேஜ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்ஸ், இது எல்லாமே கனெக்ட் ஆகக்கூடிய ஸ்தலம் பார்த்தோன்னா கன்னியாகுமரி மாவட்டம், திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம், நாகர்கோவில், சுசீந்திரம், இந்த மாதிரி இடங்கள்ல அதிகப்படியான பிரச்சனைகள் மிக அதிக அளவில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள். பத்திட்டு எரியும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கு. எப்போனா starts from twenty seventh of July. இது எப்படின்னா plus or minus ten days அங்கிருந்து ஆரம்பிச்சுன்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்கு அந்த இடமே வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு பேசப்படும், பிரச்சனைகள் மிக அதிகமாக இருக்கும். இந்த சைடு கட் பண்ணால் மதுரை, திருச்சி, கரூர் மாவட்டம், திருப்பரங்குன்றம், இந்த ஏரியாலாம் வந்து மறுபடியும் மிகப்பெரிய அளவில் ஒரு பெரிய ஒரு புரட்சியும் ஒரு ஒரு ப்ராப்ளம்லும் ஃபிக்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு நாலஞ்சு பேர் பசங்க போய் சேர்ந்து போனாங்க, தண்ணியில் விளையாடலான்னு போனாங்க, ஆத்தோடு அடிச்சுட்டு போயிட்டாங்க, இவ்வளோ பெரிய சோகம். இல்லைன்னா ஆழ்துணை கிணறுல விழுந்து அதில் பாதி. இதெல்லாம் வந்து ரொம்ப நெகட்டிவாக இருக்கக்கூடிய விஷயங்கள். ஏன் முன்னாடியே சொல்கிறோன்னா தயவு கூர்ந்து பசங்க நிறைய பேர் புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து டைம் பீரியட் ஃப்ரீயாக இருக்குது, நம்ம போகலாம், இதெல்லாம் பார்த்துக்கணும். அதே மாதிரி காலேஜில் மெயினாக ஹாஸ்டலில் பயங்கரமான குற்றவியல் சம்பவங்கள் நடக்கும். அடுத்து நான் சொல்கிறது ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ். ஏன்னா அந்த கிரகங்கள் அப்படி இருக்குது. இப்போ நம்ம சொல்கிறதுனால என்னன்னா இட்ஸ் முன்னெச்சரிக்கை, நம்ம பார்த்துக்கணும். இப்போ பசங்க வந்து ஹாஸ்டலில் இருக்காங்கன்னா எப்படி இருக்காங்க, சேருவார் செட்டு எப்படி இருக்குது, அதனால அவங்க ஏதாவது மனம் ரீதியாக உளவியல் ரீதியாக பாதிக்கப்படுறாங்களா, ஃபிசிக்கல் அபியூஸ் எதாவது நடக்குதா, இந்த மாதிரிலாம் வந்து நம்ம குழந்தைகளை நம்ம கேட்டுக்கிறது பெட்டர். இல்லை இல்லை குழந்தை படித்தா ஹாஸ்டலில் தான் படிக்கணும் அப்போ தான் பெட்டர்னு நினைக்கிற பெற்றோர்கள் தயவுசெய்து புரிஞ்சுங்க. இப்போ டைமிங் வந்து நெக்ஸ்ட் ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் கரெக்டாக இல்லை. அப்போ உங்கள் பசங்க சார்ட் வந்து ஹாஸ்டலில் இருந்தாங்கன்னா நன்னா இருப்பாங்களா இல்லையான்னு ஒரு க்ஷணத்தில் சொல்லலாம். உங்கள் பையன் ஹாஸ்டலில் இருக்கிறது கஷ்டங்க, உங்கள் பையன் செட் ஆக மாட்டான். அப்போ நீங்கள் வெளியே வேணால் நீங்கள் ஒரு ரூம் எடுத்து தங்க வைங்க, நாலஞ்சு பேர் சேர்ந்து கூட நீங்கள் தங்க வைங்க. அந்த ஜாதகம் எப்படி இருக்கோ அந்த மாதிரி நம்ம சொல்ல முடியும். நிறைய இடங்கள்ல ஒரு ஜாதகத்தை பார்த்தோன்னே இப்போ நீட்டுக்கு நிறைய பேர் சேர்க்குறாங்க, வித் ஹாஸ்டல் ஃபெசிலிட்டியாங்கன்னு கேட்கக்கூடிய நிலைமை இருக்குது. உங்கள் பையன் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லி அவன் இல்லை போய் கட்டி பணம் கட்டி ஒரு மாசத்துல வெளியே வந்திருக்கக்கூடிய பல கேஸ் இருக்கு. இப்போ இந்த இடங்கள்லாம் பாதிக்கப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பெயர்ச்சிகள் மாற மாற அதோடைய விளைவுகள் ஒன்று இருக்கு.
சனி பெயர்ச்சியே வந்து பல விஷயங்களை நமக்கு பண்ணிட்டு இருக்கு.
கரெக்ட் கரெக்ட்
அப்ப இந்த சனி வக்ர பெயர்ச்சி அதுக்கு மேல டபுள் மடங்கா வந்துருமா?
அதிகமாக தான் பிரச்சனை கொடுக்கும். என்னன்னா சனி ஆஸ் அ டோல் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி, அதாவது கிழக்குல முழுக்க முழுக்க எடுக்கக்கூடிய ஸ்தானம் சூரியன், ஸ்ட்ரெயிட் ஆப்போசிட் அப்படின்னா அது சனி. அதாவது கிழக்கு எவ்வளோ வெளிச்சமா இருக்குமோ அவ்வளோ இருள் சூழ்ந்து இருக்கக்கூடிய இடம் வந்து சனி. அப்போ என்னன்னா இருள் என்ன நடக்கும், இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம சொல்லும் பொழுதே நமக்கு கசக்கும், சொல்ல முடியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள் நிறைய விஷயங்கள் அடுத்த நாற்பத்தி ஐந்து நாட்கள், சொல்ல போனால் ஐம்பது நாட்களுக்கு நிறைய பிரச்சனைகளை பிசிக்கலாக பார்ப்போம். இதுல ஜாதகத்திலே சனி வக்கரம்னு வைங்க, இப்போ ஒரு ஜாதகம் இருக்குது, அவங்களுக்கு பை டிஃபால்ட், இப்போ நம்ம நேயர்கள் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு பை டிஃபால்ட்டே வந்து மீனத்தில் சனி வக்கரமாக இருக்குது, விருச்சிகத்தில் சனி வக்கரமாக இருக்குது, கடகத்தில் சனி வக்கரமாக இருக்குன்னா இந்த ஒரு time period of one thirty five days அப்படிங்கிறது உங்களுக்கு கோல்டன் பீரியடாக இருக்கும்.
அப்படியா சார்?
அவ்வளோதான். நீங்கள் எப்படி பிறக்கிறீங்களோ அதோடைய சூக்ஷமம் மறுபடியும் வரும் பொழுது நீங்கள் again you will raise the situation, raise the பார்னு அர்த்தம். இப்போ நிறைய பேர் அப்படிதான், அதே கான்செப்ட் தான்.
மைனஸ் இன்டூ மைனஸ் பிளஸ்ன்ற மாதிரி.
இப்போ நிறைய பேர் கல்யாணம் ஆகாமல் இருக்கும், நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் இல்லாமல் இருக்கும், வீடு கட்டாமல் இருப்பாங்க, நிறைய பேருக்கு குழந்தை பிறக்கும் ஆனால் ரொம்ப லேட் ஆகி தள்ளி போய் இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். இப்போ சனி வக்கரமாக உங்கள் ஜாதகத்தில் மீனத்திலேயோ விருச்சிகத்திலேயோ கடகத்திலேயோ இருக்கும் பொழுதுதான் அந்த சனி எப்பறம் வக்கரம் அடையுதோ, அந்த குரு எப்போ வக்கரம் அடையுதோ அப்போதான் உங்களுக்கு நல்லது நடக்கும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக பார்க்கும் பொழுது சனி வக்கரமா ஜாதகத்தில் இருக்கு அப்படின்னா இந்த இடங்கள்ல இருக்கும் பொழுது இந்த மூணு ராசி நண்பர்களுக்கு jackpot. So one thirty five days is going to be awesome. இப்போ இல்லை, இப்போ சனி வக்கரமா இல்லை. அப்போ மற்ற எல்லாருமே நான் சொல்றது எண்பது சதவீதம் வந்து இந்த சனி வக்கரம்ங்கிறது கண்டிப்பாக பிரச்சனை தான் பண்ணும். எப்படிப்பட்ட பிரச்சனை? கடந்த ஒரு வருஷத்துல, கடந்த ஒன்றரை வருஷத்துல நம்ம எது வந்து தப்பு அப்படின்னு தெரிஞ்சும் பண்ணமோ அதற்கு பிராயச்சித்தம் நீங்க தேடுற மாதிரி உங்களை உட்கார வைக்கும்.
தப்பு பண்ணவங்களுக்கெல்லாம் தண்டனை அப்படிங்கிறது இந்த இதுல கிடைக்கும்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் தண்டனைங்கிறது சாதாரணமான வார்த்தை. நான் சொல்றது சும்மா ஒரு அடி அடிக்கிறது தண்டனை. அது முள்ளு போட்டு அதுல அதை அடிச்சா எப்படி இருக்கும்? பழைய காலத்துல நம்ம சாட்டை அடிக்க பார்த்துருப்போம்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் வந்து இந்த சனி வந்து வக்கரமடையும் பொழுது கொடுக்கும். பேசிக்கலாம் அது நிறைய இடங்கள்ல பாதிக்கப்படும். இப்போ டர்க்கி மாதிரி இடங்கள் பாதிக்கப்படும், ஸ்ரீலங்கா மாதிரி இடங்கள் வரக்கூடிய டிசம்பர் மாசத்துல பெரிய பிரச்சனையை பார்க்க போகுது. நிறைய இடங்கள் இன்க்ளூடிங் ஆஸ்திரேலியா மாதிரி இருக்கும், பிரான்ஸ் மாதிரி, இட்லி மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள், நாட்டிங்ஹம், இதெல்லாம் பிரச்சனை. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் டெக்ஸஸில் பார்த்தீங்க, அடுத்தது வாஷிங்டனில் ஆரம்பிக்க போகிறது பெரிய ஃப்ளட்ஸு, ஒரு பெரிய ஒரு சுனாமி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஐ மீன் ஐ மீன் நான் சொல்கிறது சைக்ளோனிக் எஃபெக்ட்னால இருக்கக்கூடிய பாதிப்புகள், இது எல்லாமே சனி வக்கரம் அடையும் பொழுது வேலைக்கு காமிச்சிரும். நெக்ஸ்ட் நான் சொல்றது நெக்ஸ்ட் டுவெண்ட்டி டேஸில் இதெல்லாம் நடக்கும். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு மா மாகாணம் மிகப்பெரிய அளவில் சைக்ளோன் எஃபெக்ட், மெயினாக வாஷிங்டன் மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள், டெக்ஸஸ் மாதிரி இடங்கள், இதெல்லாம் வந்து அமெரிக்கா மெயினாக வந்து பயங்கரமாக ஒரு அழிவை நோக்கி நிறைய, அதாவது குரு ராகு சேர்க்கை சனி வக்கரம் அடையறதுக்கு முன்னாடி என்ன பண்ணும்னா கொத்து கொத்தான மரணங்களை கொடுக்கும் அந்த இடமே. அடுத்து கட் பண்ணிங்கன்னா கனடா, அங்கேயுமே இந்த மாதிரி பிரச்சனையை நிறைய பேர் பார்ப்பாங்க. அண்ட் மோரலெஸ் வந்து இது ஏதோ விதத்துல நமக்கு பாதிப்புகளை தான் கொடுக்குறது, நல்லது பண்றது கிடையாது. சரி, அப்போ நல்லது பண்ணணும்னா ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு விதமான நல்லது நடக்கலாம். அது எப்படின்னா நீங்க பழைய விஷயங்களை பண்ணும்பொழுது சக்சஸ் கொடுக்கும், புதுசா பண்ணும்பொழுது ஃபெயிலியர் கொடுக்கும்.
நிச்சயமா சார்.
மெயினாக ஜாதகத்தை நீங்கள் பார்க்குறச்ச லக்னத்தை வச்சு தான் உங்கள் லைஃப்பை வந்து டிசைட் பண்ணும். லக்னம்ங்கிறது உங்கள் ஹெட்லைன், உங்களுக்கு தலையெழுத்து என்ன இருக்கோ அதை நம்ம பார்த்தோம். இப்போ ராசிங்கும் போது உடம்பு, அதாவது ராசி மண்டலம்ங்கிறது உடம்புக்கு வரக்கூடிய பாதிப்புகள். இப்போ நம்ம எப்படின்னா எது வேணால் எடுத்துக்கலாம். ஒருவேளை நமக்கு லக்னம் தெரியாதுன்னு வைங்க, நம்ம நேயர்கள் நிறைய பேருக்கு லக்னம் தெரியாது. அப்போ என்னன்னா எந்த ராசி, அப்படின்னு செக் பண்ணி அதில் வந்து நம்ம பார்த்துக்கலாம். இப்போ ராசி தெரியாது, ஆல்ரெடி லக்னம் தெரியும்னா நீங்கள் டேரெக்டாக லக்னத்தையே வச்சு ரெஃபர் பண்ணலாம்.
சனி வக்ர பெயர்ச்சி பன்னிரெண்டு லக்னக்காரங்களுக்கும் பன்னிரெண்டு ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயத்த பாத்திரலாமா சார்?
கண்டிப்பாக பார்க்கலாமா.
மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பெயர்ச்சி என்ன மாதிரியான விஷயங்களை செய்ய போகுது சார்?
அது இப்போ வரைக்கும் பார்க்கும்பொழுது ரொம்ப முக்கியமாக சனி போய் உட்காந்துருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு கிட்டத்தட்ட பாசிட்டிவான இடம்னு சொல்லலாம். அதாவது வேலை இல்லாத நிறைய பேருக்கு வேலை கிடச்சிருக்கும். அதில் என்னென்னா சில பேர் வந்து எதுக்காக சொல்கிறேன்னா, நிறைய பேர் ஐடி சாஃப்ட்வேரில் உட்காந்துருப்பாங்க, சில பேர் மீடியாவில் இருப்பாங்க, சில பேர் ஹாஸ்பிட்டல்ஸில் வேலை செய்யலாம், சில பேருக்கு டிரான்ஸ்போர்ட்டில் அமையலாம். இந்த மாதிரி வேரியஸ் டிவிஷன்ஸில் இவங்க wherever talks and communications are there, அந்த இடத்துல மிதுனம் வந்து பொதுவாகவே பயங்கரமாக ஷைன் பண்ணுவாங்க. இப்போ என்னென்னா நிறைய பேர் இதில் கேள்விப்பட்டது வந்து இந்த லக்கி பாஸ்கர் படத்தில் பார்த்தீங்கன்னா அவர் சர்டிஃபிகேட்லாம் வந்து டூப்பு பண்ணி மர்ச் பண்ணி அதெல்லாம் பண்ணியிருப்பார். அதை வந்து கொடுத்து கிளியர் பண்ணி விடும். அந்த மாதிரி பல பேர் இப்போ மாட்டுவாங்க. சனி வக்கரகதியில் போய் உட்காந்துருக்கு, வேலையில் இந்த பழைய ப்ரூஃப் எடுக்கும் பொழுது பிரச்சனை வரும். இல்லைன்னா நிறைய பில் சப்மிட் பண்ணியிருப்பாங்க, அதில் தப்பான பில் கண்டக்ட் இது பண்ணி ஒரு மெமோ வரும். இல்லைன்னா இவங்களை வந்து ஒரு மூணு மாதத்துக்கு சஸ்பெண்ட் பண்ணுறது, இல்லைன்னா பனிஷ்மெண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது. இந்த மாதிரி மிதுனத்துக்கு வந்து மெயினாக தொழில் வேலை அந்தஸ்து உத்தியோக வியாபாரத்தில் ஒரு பெரிய ஒரு ப்ராப்ளம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போ சனி ஜாதகத்தில் ஒரிஜினலாகவே மீனத்தில் வக்கரமாக இருந்ததுன்னா இவங்களுக்குலாம் டாப்பான டைம். இப்போ யார் குடைச்சல் கொடுக்குறாங்களோ அவங்க இருக்க மாட்டாங்க. எந்த வேலை நடக்காமல் இருக்கோ அந்த வேலை நடந்துடும். எது வந்து ரொம்ப பழசு ஆனால் முடியாமல் இருக்கோ அது முடிஞ்சிடும். கேட்ட இடத்துல டிரான்ஸ்ஃபர், கேட்ட இடத்துல பணம், கரெக்டாக அது அமையும். சனி ஜென்ரலாக எல்லாருக்குமே வக்கரமாக இருக்காது. நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி eighty five percent of the people சனி நார்மலாக இருக்கும். அதாவது நார்மல் கதியில் போகக்கூடிய சனியாக இருக்கும். இப்போ மிதுனத்துக்கு பார்க்கும்பொழுது சனி வக்கரம் அடையுது அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் முட்டி மாற்று அறுவை சிகிச்சை அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். வீட்டில் பெரியவங்களுக்கு இந்த முட்டியில் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக முட்டி மாற்ற மாதிரியும், சில பேருக்கு லிகமெண்ட் பிரச்சனை வரும், சில பேர் கால்களில் பிரச்சனை வரும். கண்டிப்பாக அதை கட் பண்ணோன்னா டேரெக்டாக பார்வை பலத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாயுடைய ஸ்தானத்தில் உட்காந்துருக்கு. அதாவது புதனுடைய வீட்டில் செவ்வாய் போய் அடுத்த ஃபார்ட்டி ஃபைவ் டேஸில் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏன் கவனமாக இருக்கணும்னா, நாலாம் இடம்னா வீடு, மனை, வண்டி, வாசல், காளை மாடு, பசு மாடு, வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விதமான சுக சந்தோஷங்களை பிரச்சனைக்குரிய விஷயமாக மாற்றக்கூடிய நிலைமைகள்ல இந்த சனி இருக்குது. அப்போ வீடு வாங்குறோம்னா கண்டிப்பாக அந்த இடம் பிரச்சனைக்குரியதாக இருக்கும். வக்கரம் பெற்றிருக்குன்னா ஆல்ரெடி சொத்து தகராறுல அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து போய் கேஸ் போட்டு அந்த கேஸ் முடிஞ்சிருச்சுன்னு ஒரு ஆள் சொல்லுவார். இல்லை முடியல, என் பொண்ணுக்கு இனி நான் கொடுக்கல, அந்த பொண்ணு சைன் பண்ணல அப்படிங்கிற நிலமையில நம்மளை வந்து கொஸ்டின் மார்க், அதாவது அட்வான்ஸ் கொடுத்துட்டு மாட்டிட்டு முழிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படலாம். அப்போ மிதுனத்தில் பிறந்தவங்க வீடு வாங்குறீங்கன்னா கவனமாக வாங்கணும். இப்போ அரசாங்கத்தில் பேங்க்கில் வேலை செய்கிறாங்க, மெயினாக ஸ்டேட் கவர்மெண்ட் கிடையாது, சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலையில் இருக்காங்கன்னு வைங்க. அப்போ கண்டிப்பாக அவங்க பேங்க்கில் அவங்கனால பிரச்சனை உண்டு.
அப்போ எப்போவோ நம்ம போட்ட சைனு, எப்போவோ நம்ம கிளியர் பண்ண ஹவுசிங் லோனு, அதன் மூலிமா நமக்கு ஒரு பெரிய பிரச்சனை, அவன் கட்டாமல் ஓடி போய்டுறதோ, இல்லை அவன் கட்டாமல் நம்மளை வந்து ஒரு கார்னர் பண்ணி சுச்சுவேஷனில் பிளாக் பண்ணுறதோ நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது.
அப்ப எத்திக்ஸை யார் யாரெல்லாம் பிரேக் பண்ணியிருந்தாங்களோ அவங்களுக்கான தண்டனைகள் இருக்கு.
Hundred percent against the rule. Correct, exactly correct. அதாவது எகெயின்ஸ்ட் the rule கொஞ்சம் பரவாயில்ல நம்ம ஃப்ரெண்டு தான் அப்படின்னு போயிருக்கக்கூடிய நிலைமைகளில் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தாயாருடைய ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மிதுனத்தில் பிறந்திருக்காங்கன்னா அடுத்த மூணு மாதத்துக்கு நாலு மாதத்துக்கு தயவு செய்து உங்கள் அம்மாவோட ஹெல்த் பார்த்துங்க. ஏன்னா மெயினாக செஸ்ட்டு, பிரஸ்ட்டு, கட்டி இந்த மாதிரி விஷயங்கள் வரலாம். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியாது, பல்மனாலஜி லங்ஸில் வந்து ஒரு சின்னதாக இருக்குது அப்படின்னு போவாங்க, பார்த்தா அது பெரிய கட்டியாக இருக்கும். சில பேர் சில பேருக்கு வந்து ஸ்ப்ளீனில் சின்னதாக பெருசாக இருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பொதுவாக பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள். அதே மாதிரி பிபி பயங்கரமாக ரைஸ் ஆகும், மதருடைய பிபி. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கணும். அதே மாதிரி கூட வேலை செய்கிறாங்க எல்லாருமே நல்லவன் அப்படின்னு நம்பக்கூடாது. உங்கள் சப் டிபார்ட்மெண்ட்டில், உங்கள் கூட டிபார்ட்மெண்ட்டில் உங்களுக்கு ஈக்குவலண்ட்டாக வேலை செய்யக்கூடிய ஆள் இருக்காங்கன்னு வைங்க. நீங்கள் ஒரு கவுண்டர் பார்ட், நீங்கள் ஒரு ஏரியா பார்க்குறீங்க, அவர் ஒரு ஏரியா பார்க்குறாரு. இல்லை நீங்கள் ஒரு டிவிஷன் பார்க்குறீங்க, அவர் ஒரு டிவிஷன் பார்க்குறாரு. கண்டிப்பாக அந்த மனுஷனால உங்களுக்கு அடுத்த நாலு மாதத்தில் பிரச்சனை இருக்குது. அப்போ கண்டிப்பாக வந்து நம்மளுடைய சுமூகமான விஷயங்கள் நடக்காது அப்படின்னு பண்ண பேசிக்கலாக ஒரு விஷயம் சொல்லணும்னா அடுத்த நாலு மாதத்துக்கு வீட்டுக்கு போனால் நிம்மதி இருக்காது. அண்டர்லைன் பண்ணி சொல்லணும்னா வீடுக்கு போனால் நிம்மதி இருக்காது. செவ்வாய் உட்காரும்போது வீட்டுக்கு போனாவே மண்டை இடி, டென்ஷன், ப்ரெஷர், பைலட் கேஸ்டோவா ஏதோ ஒன்று ஆ அங்கே சென்டரில் உங்களை உட்கார வச்சிருவாங்க, கும்பி பார்க்க மாதிரி இருக்கும்.
பத்தி எரியிற மாதிரி தான்.
அதனால் மிதுன ராசி நண்பர்கள் தயவு கூர்ந்து நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, அங்கே பக்கத்தில் வந்து பூவராக சுவாமி கோவில் இங்கே ஸ்ரீ முஷ்ணம்ல இருக்குது. இல்லைன்னா எந்த பூவராகராக இருந்தாலும் சரி, அந்த கோவிலுக்கு போய் சுவாமியை வந்து வழிபாடு செய்து விட்டு வருவது ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு பெரிய ஒரு நிம்மதியை கண்டிப்பாக கொடுப்பார், மன சாந்தியை கொடுப்பார். எந்த தப்பான விஷயத்துக்குள்ளே நம்ம போய் மாட்ட போகிறோமோ அது தப்புடா அப்படின்னு சொல்லி மண்டையில தட்டி புரிய வைப்பார். இது எல்லாமே லைவ் எக்ஸாம்பிளில் நிறைய இடங்கள்ல நடந்திருக்கு. அதனால் இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுடைய ஹெல்த்தில் ரொம்ப முக்கியமாக உங்களுடைய வைட்டல்ஸ் செக் பண்ணிக்கணும். உங்களோட பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி விஷயங்கள். மெயினாக பிபி பிபி வந்து நிறைய இஷ்யூஸாக இருக்க வாய்ப்பு இருக்குது. சில பேர் கைகளில் ஏதாவது பாதிப்பு கொடுக்கலாம், வயிற்றுல சில பிரச்சனைகள் கொடுக்கலாம். இதை நம்ம பார்த்துக்கணும். படிக்கக்கூடிய குழந்தைகள் ஹண்ட்ரட் பர்சன்ட் சர்ச்சையில் மாட்டுவாங்க. சரியாக மைண்டு உட்காராது. தப்பான ஒரு ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்துட்டு நம்ம டோட்டல் டைமை நாலு மாதம் கோவிந்தா பண்ண போகிறாங்க. அதனால் முன்னாடியே தயவு கூர்ந்து எல்லாருமே கொஞ்சம் குழந்தைகளை நம்ம எந்த லைனில் போகிறான், ஸ்டடி அப்படின்னு சொல்லி வெளியே போகிறது, ஸ்லீப் ஓவர் அப்படின்னு இப்போல்லாம் அந்த ஒரு கல்ச்சர் வந்துடுது. சாதாரணமாக வந்து எல்லாம் சிங்கப்பூர் மலேசியா மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அதெல்லாம் வந்து ஒரு பெரிய பிரச்சனை தான் உண்டாக்கும். அதனால் தயவு செய்து பார்த்துக்கணும். அதே மாதிரி வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அக்கம் பக்கத்து வீட்டாரோட நட்பு இல்லாமல் சண்டை போடுறது, இது ஒரு பெரிய பிரச்சனை வரும். இதெல்லாம் நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி வீட்டில் பக்கத்தில் ஏதாவது தோன்றாங்க, வீடு கட்டுறாங்க அப்படின்னா அவங்கனால நமக்கு ஒரு பாதிப்பு.
நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு விஷயம் இறக்கறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இதை தான் நீங்கள் ரொம்ப முக்கியமாக பார்த்துக்க வேண்டியது. மிதுனத்தில் பிறந்தவங்க சபார்டினேட்ஸ்னால பாதிப்பு உண்டு. உங்கள் ஹெல்த்தில் இந்தந்த ஏரியாக்களை நீங்கள் பார்த்துக்கணும். நிலம், வீடு, வாசல் இந்த மாதிரி சொத்துக்கள், இந்த மாதிரி சமாச்சாரங்கள் கவனமாக இருக்கணும். தயவுசெய்து குழந்தைகளை கரெக்டாக நீங்கள் ஹேண்டில் பண்ணுங்கள், அவ்வளோதான். மற்றபடி பெருசாக ஒன்றும் பாதிக்காது. நான் சொன்ன சிம்பிள் சொல்யூஷன், பூவராக சுவாமியை தொடர்ந்து வழிபாடு பண்ணால் போகிறோம், நிறைய மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு.
மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னக்காரங்களுக்கான பலன்கள் என்ன, எது இதுல கவனமா இருக்கணும், அவங்களுக்கான தீர்வு என்ன அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கீங்க. நிச்சயம் இதை பார்த்துட்டு இருக்க மிதுன ராசி மற்றும் லக்னக்காரங்க இதை அவங்களுடைய வாழ்க்கையில சரியான முறையில பயன்படுத்தி வருகின்ற ஆபத்துக்கள்ல இருந்து தப்பிச்சுப்பாங்கன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. உங்களுடைய இந்த நேர்காணலுக்கு நன்றி சார்.
நன்றிமா, நமஸ்காரம்.
சென்னை சில்க்ஸின் ஆஹா ஓஹோ ஆடி சேல் ஐம்பது சதவிகிதம் வரை தள்ளுபடி.
Meenakshi Institute of Engineering and Technology, Thandalam, Chennai. B Tech C S C, A I and M L, A I and D S, Cyber Security, I T and E C E. Sri Vijaya Stores பூஜை அன்பளிப்பு மற்றும் அலங்கார பொருட்கள் நாற்பத்தி ஒன்பது வருட பக்தி மனம் கமழும் ஒரு பாரம்பரிய கடை.